அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை செவ்வாய்க்கிழமையோடு கிருத்திகை வருகிறது. பழனி முருகனை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். சொந்த வீடு கனவு நிஜமாகும். முருகனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஆங்கில மாதத்தின் முதல் நாள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு கிருத்திகை நட்சத்திரமும் வருது. அன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தியும் இருக்குது. இப்பேற்பட்ட அற்புதமான நாட்கள்ல உங்களுக்கு நம்ம நாளைய தினம் ஆங்கில மாதத்தின் முதல் நாளும் வருகிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பான இந்த நாள்ல முருகப்பெருமானோட அருளோடு பிறக்கக்கூடிய இந்த அற்புதமான ஏப்ரல் மாதத்தை நாம சிறப்பான முறையில நாளைய தினம் வழிபாடு செய்யலாம். அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை நாம வழிபட்டோம் அப்படின்னா சொந்த வீடு கனவு நிஜமாகும், தீராத நோய்கள் தீரும். நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்போம். இதுக்கு மேல கஷ்டத்தை அனுபவிக்க என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, என் உயிர் ஒண்ணுதான் இருக்குது, அதுவும் போயிருச்சு அப்படின்னா முருகன் காலடியிலேயே நான் கிளந்துடுவேன், எனக்கு அடுத்த பிறவி அப்படிங்கிறதே வேண்டாம் அப்படின்னு அந்த நிலைமையில இருக்கக்கூடியவர்கள் கூட முருகனை நினைத்து தினமும் 2 நேரம் காலையில எழுந்திருச்ச உடனே முருகா அப்படின்னு கூப்பிட்டு நினைத்துட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி இரவு நீங்க தூங்க போறீங்க பாத்தீங்களா, அப்பவும் உங்களுடைய குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் நினைச்சிட்டு தூங்குங்க. இந்த நினைப்பது மட்டுமே நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். மனதார நம்ம முருகனை வழிபட்டோம்னாலே போதும். இவருக்கு என்ன வேணும் முருகருக்கு அப்படின்னா, முருகனுக்கு நம்ம உள்ளன்போடு அவரை வழிபாடு செய்ய வேண்டும், அவரை நினைக்கணும், அவ்வளவுதான். நீங்க என்ன விளக்கு வச்சு ஏத்தி இருக்கிறீங்க, என்ன நெய்வேத்தியம் வச்சிருக்கிறீங்க, அவ்வளோ அதை நீங்க என்ன பண்ணியிருக்கீங்கன்னுலாம் பார்க்க மாட்டாரு. அவரு உள்ளன்போட யாரு தூய்மையான பக்தியோட அவரை நெருங்குறாங்களோ அவங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை அவர் ஏற்படுத்துவார். நிஜமா நம்ம வாழ்க்கையில இந்த நொடி இது நடக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்துல இருப்போம். அடுத்த நொடி அதை நம் வாழ்க்கையில் நடத்தி விடுவார் முருகப்பெருமான். நீங்க முருகனை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். கம்பல்சரி எல்லாருமே இந்த நாளைய தினத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் பொதுவாக கிருத்திகை நட்சத்திரத்துல முருகனை வழிபட்டோம் அப்படின்னா சொந்த வீட்டு கனவு, சொந்த வீடு எல்லாருக்கும் கட்டணும்னு ரொம்ப ஆசை இருக்கும். ஆனா எல்லாராலையும் அதை எளிதில் கட்ட முடியுதா? இல்லை. பல தடைகள், பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி நம்ம வீட்டு சொந்த கனவை நிஜமாக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அப்போ முருகப்பெருமானை நினைத்து நாளைய தினம் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். சொந்த வீடு மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையில படுகின்ற கஷ்டங்களை தீர்க்கும், தீராத நோய்களை தீர்க்கும், கடனை தீர்க்கும், உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய முருகப்பெருமான் நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுறாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய திருவுருவ படத்தை நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிக்கோங்க. செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தீபம் நான் வந்து 6 தீபங்கள் ஏற்ற சொல்வேன். இந்த கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு 6 தீபங்கள் ஏற்றிக்கோங்க. அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் வச்சு ஏற்றிக்கோங்க. நெய்வேத்தியமாக பால் பாயாசம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், இல்லை ஒரு டம்ளர் பால் மட்டுமாவது நீங்கள் நெய்வேத்தியத்தை வச்சுட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தை 6 முறை நீங்கள் சொல்லணும். 6 முறை எப்படி சொல்ல வேண்டும் இந்த மந்திரத்தை? கீழே உட்கார்ந்து, தரையில் அப்படியே உட்கார வேண்டாம். வீட்டில் உட்கார்றதா இருந்தால் கீழே ஒரு தரையில் ஒரு துணியை விரிச்சிட்டு அதற்கு மேலே உட்கார்ந்து கொண்டு கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கமாக அமர்ந்து கொண்டு முருகனை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு என்ன உங்களுக்கு வேண்டுதல்கள் கோரிக்கைகள் இது இருக்குதோ அதை முருகன் கிட்ட வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை வந்து 6 முறை நீங்க உச்சரிக்க வேண்டும். மந்திரத்தை எப்படி சொல்லணும்? 5 முகம் தோன்றின் 6 முகம் தோன்றும், நெஞ்சமரில் அஞ்சல் எனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். என்னன்னா நம்ம நெஞ்சார மனமார முருகனை ஒரு கணம் நினைத்தாலே போதும், நம் கண்முன் நிற்பாராம் முருகப்பெருமான். எப்பேற்பட்ட ஒரு திருமுருகாற்றுப்படையிலிருந்து நம்மளுக்கு ஒரு அற்புதமான பாடல். இதை வந்து நீங்க 6 முறை முருகப்பெருமானை நினைத்து சொல்லி நாளைய தினம் கண்ணீர் மல்க முருகனை வழிபாடு செய்யுங்க. முருகா, நீ மட்டும்தான் இருக்கிற, நீ என்ன கொடுத்தாலும் உன்னை விட்டு நான் போக மாட்டேன். எனக்கு வேற யார் இருக்கிறா? எனக்கு என்னை தூக்கி விடுவதற்கு நீ மட்டும்தான் இருக்கிற. என் வாழ்க்கையில நடக்கிற அனைத்துக்கும் நீ தான் பொறுப்பு, நீ தான் என்ன வாழ்க்கையில வழி நடத்தணும்னு அவரை சரணாகதி அடையுங்கள். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில முருகப்பெருமான் பல மாற்றத்தை அவர் உருவாக்குவார். அதை கண் முன்னாடி நீங்க பார்ப்பீங்க. நம்பிக்கையோட முருகனை நினைச்சோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில பல பல விஷயங்கள் நம்மளுக்கு நடக்க ஆரம்பிக்கும். சுபகாரியங்கள், தடைப்பட்ட சுப காரியங்கள் நடக்கும், நல்ல வேலை கிடைக்கும், திருமணம் நடக்கும், குழந்தை பேறு கிடைக்கும். இப்படி பல அற்புதமான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில ஒன்னொன்னா ஒன்னொன்னா நடக்க ஆரம்பிக்கும் பொழுதே நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க முருகப்பெருமானின் பேரருளை. இந்த முருகனை வந்து அதுவும் நம்ம இந்த பழனி முருகனை நினைச்சிட்டோம் அப்படின்னாலே, பழனி நீங்க போறீங்க அப்படின்னாலே கீழே முதல்ல ஊருக்குள்ளார ஆவினன்குடி அங்க முருகனை தரிசனம் பண்ணிட்டு தான் மேலே நீங்க வந்து பழனியில போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வரணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நேரா மலைக்கு போய் முருகனை வழிபாட்டு செஞ்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்படி செய்யக்கூடாது. ஊருக்குள்ள இருக்கிற முருகனை முதல்ல வழிபட்டுட்டு அதற்கப்புறம் தான் பழனி மலை முருகனை போய் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இந்த முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதிகள் இருக்கும். இப்ப பழனியில பார்த்தீங்கன்னா போகருடைய ஜீவ சமாதி இருக்கும். ஏன்னா அவர் தான் இந்த பழனியில இருக்கக்கூடிய நவபாஷான சிலையை வந்து செய்தவர். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நம்ம பழனியில் இருக்கக்கூடிய முருகனை நினைத்து நாளைய தினம் இந்த 6 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதே மாதிரி நாளைக்கு முடிந்தால் ஒரு 6 பேருக்கு அன்னதானம் செய்யுங்க. இல்லம்மா எங்களுக்கு அன்னதானம் 6 பேருக்கு செய்யற அளவுக்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்க ஏதாவது ஒரு கலவை சாதம் செஞ்சு அதை கொண்டு போய் முருகன் ஆலயங்கள்ல நெய்வேத்தியமா வச்சுட்டு அதுக்கடுத்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை பிரசாதமாக கொடுங்கள். உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை உடனடியாக முருகப்பெருமான் சரி செய்வார். நீங்க என்ன கேட்டாலும் முருகன் கொடுப்பார். இயற்கைக்கு புறம்பாக நாம எதுவும் கேட்கக்கூடாது. அது நியாயமாக இருக்கும் பொழுது கண்டிப்பா முருகப்பெருமான் அதை நடத்தி கொடுப்பார். குழந்தை வரம் வேண்டுமா, வீடு கட்டணுமா, வேலை வேண்டுமா, சொந்த வீடு வாசல் நிலம் வேண்டுமா, எது கேட்டாலும் முருகன் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளல். நாளைய தினம் முருகப்பெருமானை இந்த மந்திரத்தை சொல்லி முருகனை வழிபாடு செய்யுங்க. கோவில்ல சொல்றீங்க அப்படின்னாலும் தாராளமா கோவில்ல வந்து நீங்கயும் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். நம்பிக்கையோட செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.